பெண்கள் சிலரிடம் அவர்கள் சுயஇன்பம் காண்பதற்கு காரணங்கள் என்ன என்று இணையதளம் ஒன்று பேட்டி கண்டது. அதில் வெளிநாட்டு பெண்கள் தாங்கள் சுயஇன்பம் காண்பதற்கு பல்வேறு காரணங்களை கூறுகிறார்கள். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்பர் ஒன், மன அழுத்தம். நான் சோர்வாக இருக்கும்போது அல்லது மன அழுத்தத்தை குறைத்து கொள்ள நினைக்கும் போது சுயஇன்பம் காண்கிறேன். சுயஇன்பம் காண்பதால் தான் நான் மன ரீதியாக மேம்பட்டு உணர்கிறேன். நான் எப்போதும் தொடர்ந்து சுயஇன்பத்தில் ஈடுபடுவதில்லை. அதற்கான சூழல் ஏற்பட வேண்டும். என்னை பொறுத்தவரை மனம் சோர்வாக உணரும் போது மட்டுமே நான் சுயஇன்பம் காண்பேன் என்று ஒரு பெண் தெரிவித்துள்ளார். இரண்டாவது, யாரையும் எதிர்பார்க்கவில்லை. நான் யாரையும் எதிர்பார்க்க விரும்பவில்லை. செக்ஸுவலான விஷயங்கள் அனைவருக்குமே தேவையான ஒன்று. நமக்கு தேவைப்படும் போது மற்றவர்களை எதிர்பார்த்து காத்திருப்பதால் எனக்கு ஆர்வமும் இல்லை. அதற்காகவே நான் சுயஇன்பம் காண்கிறேன். சுயஇன்பம் காண்பதன் மூலம் நான் நல்ல உறக்கம் கொள்கிறேன். அதற்காகவே சுயஇன்பம் காண்கிறேன் என்று இன்னொரு பெண் தெரிவித்துள்ளார். மூன்றாவது, என் மனநிலையை மீட்டெடுக்க சோர்வாக போய்க்கொள்ள நான் சுயஇன்பம் காண்கிறேன். வாரத்தில் இரண்டு முறையாவது நான் சுயஇன்பத்தில் ஈடுபடுகிறேன். சுயஇன்பம் காணுதல் என்னை புத்துணர்ச்சியாக உணர வைக்கிறது. மற்றபடி நான் சுயஇன்பம் காண்பதற்கு வேறு எந்த காரணமும் இல்லை என ஒரு பெண் தெரிவித்துள்ளார். நான்காவது, சுயஇன்பம் காண்பதற்கு காரணம் எல்லாமே வேண்டுமா? நான் கேளிக்கையாக நான் சுயஇன்பத்தில் ஈடுபடுகிறேன். மேலும் சுயஇன்பம் காணுதல் தான் நான் இரவு சீக்கிரமாக உறங்க உறங்க உதவுகிறது. நல்ல உறக்கம் பெற சுயஇன்பம் காணுதல் உதவும் என்பது ஆரம்பத்தில் நான் உணரவில்லை. இது ஒரு பெண் சொல்லியிருக்காங்க. ஐந்தாவதாக ஒரு பெண் கூறியது என்னவென்றால், நான் ரெகுலராகவே சுயஇன்பம் கண்டு வருகிறேன். தினமும் காலை சுயஇன்பம் காண்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறேன். இதை என்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள உதவுகிறது. எனக்குள் செக்ஷுவல் எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன். அதை தீர்த்து கொள்ளவே சுயஇன்பம் காண்கிறேன். மேலும் மன அழுத்தமாக உணரும் போதும் எனது மூளை எங்காவது ஸ்டக்காகி நின்று விட்டாலும் சுயஇன்பம் காண்பது மூலம் எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறது என்று ஒரு பெண் கூறியுள்ளார். ஆறாவது ஒரு பெண் கூறியது என்னவென்றால், நான் ஒரு சிங்கிள். ஆண்கள் மட்டும்தான் சுயஇன்பம் காண வேண்டும் என்று ஏதாவது சட்டம் இருக்கிறதா? சுயஇன்பம் என்பது பொதுவானது. இதற்கு காரணம் ஏதாவது கூற வேண்டும் என்றால் நான் இதுவரை சிங்கிளாகவே இருக்கிறேன். இதுவே ஒரு காரணம் என்றும் தெரிவித்துள்ளார். ஏழாவது பெண்மணி கூறியது என்னவென்றால், எங்கள் மதம் கோட்பாட்டின்படி சுயஇன்பம் சுயஇன்பத்தில் பெண்கள் ஈடுபடக்கூடாது என்று கூறுகிறது. இதனால் நான் ஆரம்பத்தில் எனக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்தது. அதே போல எங்கள் மதம் திருமணத்துக்கு முன்பாக உடலுறவையும் தவறு என்று கூறுகிறது. ஆகையால் மாற்று தீர்வாக தான் நான் சுயஇன்பத்தை கையாளுகிறேன் என்று தெரிவித்துள்ளார். எட்டாவது, சுயஇன்பம் காண்பது ஆரோக்கியமானது. மேலும் இப்போது நான் ஒரு சிங்கிள். எந்த ஒரு உறவிலும் இணையவும் எனக்கு விருப்பமில்லை. ஆகவே என்னை நானே திருப்திப்படுத்திக் கொள்ள நினைக்கிறேன். சுயஇன்பம் காணுதல் அதற்கு ஒரு சிறந்த வழியாக இருக்கிறது. மேலும் இதை நான் ஆரோக்கியமாகவும் கருதுகிறேன். ஒன்பதாவது பெண்மணி கூறியது என்னவென்றால், பள்ளியில் படிக்கும் போதே சுயஇன்பம் காணுதல் ஒரு குற்றம் என்றே நான் கற்பிக்கப்பட்டேன். சுயஇன்பம் காண்பதில் எனக்கு இன்னும் அச்சம் இருக்கிறது. ஆனால் சில முறைகளில் இது மகிழ்ச்சியையும் அளித்தது. ஆயினும் இணையதளத்தில் படித்ததைப் போல நான் பெரிதாக உச்சக்கட்ட இன்பம் அடைந்ததே இல்லை. அதற்கு காரணம் எனக்குள் இருக்கும் அச்சம் என்றே கருதுகிறேன். தனிமையில் இருக்கும்போது மட்டுமே எனக்குள் சுயஇன்பம் காணும் எண்ணம் எழுகிறது.
பத்தாவது, எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை. எப்போதெல்லாம் நான் திருமணம் ஆகாததை நினைத்து விரக்தி அடைகிறேனோ அப்போதெல்லாம் நான் சுயன்பம் காண முயல்கிறேன். மற்றபடி எனக்கு சுயன்பம் காணுதலில் ஆர்வம் இல்லை. என் விரக்தியை வேறு எப்படி சரி செய்வது என்று தெரியவில்லை. இதை நான் தீர்வாக காணுகிறேன். இப்போது வரையிலால் நான் சுயன்பம் காணுதலை மட்டுமே அதற்கான தீர்வாகவே நான் கருதி வருகிறேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இது போல ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களா நீங்க அப்டேட்டா உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா மறக்காம இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.